ஒரே நிமிஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி யாருடையது? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களால் ஓட்டு போட முடியுமா? உங்களால் ஓட்டு போட முடியுன்றது உங்களால் கான்ஃபிடண்டா சொல்ல முடியுமா? நம்ம எல்லாருமே எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்போம், போட்டோஸ் ஒட்டி எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிருப்போம். ஓகே, நமக்கு வந்து இந்த வருஷம் ஓட்டு இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில இருப்பீங்களே, கிடையவே கிடையாது. அந்த ஃபார்மை ரீகரெக்ஷன் பண்ணி யாரெல்லாம் கரெக்டான டீட்டெயில் சப்மிட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ் பண்ணாம தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு கோடி பேர்த்த வந்து ஒரு பக்கமா ஓரமா தள்ளியே வச்சிட்டாங்க. நீங்க ஒரு ஓட்டர்ஸா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற அளவுக்கு கவர்மெண்ட் கொண்டு வந்து நிறுத்திருச்சு. எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஓட்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல உங்க பேர் இருக்கா இல்லையான்னு தெரியுமா? தெரியாது. இதெல்லாம் எவன்டா கண்டுபிடிச்சு அப்படி ஒருத்தருக்கு ஓட்டை போட்டு அவங்களை ஆட்சியை பிடிக்க வைக்கணுமா? அது நமக்கு தேவையில்லாத வேலை நினைச்சிட்டு இருக்கிற பல பேர் இருக்காங்க. ஸோ அதை தாண்டி இது நம்ம உரிமை, விட்டு கொடுத்துட வேணான்றதுக்காக இந்த ஒரு பதிவு. அந்த லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு லிங்கை டச் பண்ணி அதுக்குள்ளார போய் ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அது தேவையே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் கவர்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ பத்தொன்பது ஐம்பது அப்படிங்கிற நம்பருக்கு நார்மல் மெசேஜ்ல போயிட்டு E C I election commission of India அப்படின்னு டைப் பண்ணி, அதாவது ஃபுல்லா டைப் பண்ண தேவையில்ல, இசிஐன்றத கேப்ஸ்ல டைப் பண்ணி சின்னதாக ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு உங்களோட ஓட்டர் ஐடியில இருக்க நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரை டைப் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்கன்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸ்ல வந்து உங்களோட பேரு, உங்களோட தொகுதி, எந்த இடத்துல நீங்க ஓட்டு போட போறீங்கன்ற எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருக்குன்னு அர்த்தம். அப்படி வரல அப்படின்னா அது வர வைக்கிறதுக்கான வேலை என்னமோ அதை போய் தயவு செய்து பாருங்க. தயவு செய்து இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான்.
வணக்கம்.
இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க பார்க்கணும்னா நம்ம மிஸ்டர் அப்டேட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.